ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் மாடியில் என்ன வேலை செய்கிறேன் அப்படின்றது தாங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். வீடியோவை நல்லா ஃபுல்லாக பார்த்து உங்களுடைய மாடி தோட்டத்தையும் நீங்கள் வந்து பயன்பெறணுன்றது தாங்க என்னுடைய ஆசை. AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நீட்டை பீக்குங்க விதை வந்து நட்டு விட்டுருந்துங்க. ரெண்டு விதை அழகாக முளைச்சிருக்குது பாருங்கள். நான் எங்கெங்கே கேப் இருக்கோ அங்கங்கே விதையை நட்டு விட்ருவோங்க. முளைச்ச உடனே பேக்கில் பிடிங்கி நட்டுக்குவோங்க. பாருங்கள், கத்திரி நாற்று பாருங்கள், இந்த பேக்கில் விட்டுருக்கோம் பாருங்கள். நாற்று பாருங்கள், இதில் இருக்குது பாருங்கள். இதுதாங்க பிடுங்கி பிடுங்கி கேப் இருக்கிற இடத்தெல்லாம் நான் வந்து பார்த்திங்கன்னா நட்டு வச்சிட்றேங்க. இந்த மாதிரி தான் நான் வந்து நாற்று விட்டு எடுத்து நடுறதுக்கு இது ஒரு ஐடியாங்க. சின்ன டிப்ஸ் தான் உங்களுக்குமேங்க. எங்கே கேப் இருக்கோ அங்கே நட்டு வச்சுக்கலாங்க. பேக் காலியான உடனே நம்ம வந்து பிடுங்கி நட்டுக்கலாம். பாருங்கள், வெள்ளை நாவல் நல்லா பழுத்துருச்சு பாருங்கள். நல்லா பிங்க் கலர் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பிங்க் கலர் ஆன உடனே நம்ம பறிச்சிடலாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பழம் உண்மையிலேயே நல்லா இருக்குதுங்க, நல்லா டேஸ்ட்டுங்க. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், பழுக்க ஸ்டேஜுக்கு ஆகுது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா காய் பாருங்கள், காய் பெருசாகுது பாருங்கள். இதெல்லாம் பூவாக இருந்தது, இப்போ காயாக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ பூ பாருங்கள் எப்படி எடுக்குது பாருங்கள். அரும்பு நல்லா கொத்து கொத்தாக வருதுங்க. இப்போ அரும்பு சட்டை சட்டைக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா அரும்பு பாருங்கள், அரும்பு எடுக்குது பாருங்கள். பரவாயில்லைங்க, வாங்கி வச்ச செடி சூப்பராக வளருதுங்க. கத்திரிக்காய் செடிலாம் பாருங்கள், இந்த பக்கம் எடுத்து லைன் ஃபார்ம் பண்ணிட்டேங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெல் அதிகமாக எனக்கு வருதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வீடு இருக்கிறதுனால நெல் அதிகமாக வர்றதுனால இப்போ எனக்கு இந்த கத்திரிக்காய் செடிக்கு வெயில் கொஞ்சம் கம்மியாக போயிடுச்சுங்க. அப்புறம் பார்த்தேன், அப்புறம் இந்த பக்கம் எடுத்து ரெண்டு லைனாக ஃபார்ம் பண்ணி அடுக்கி விட்டுட்டேங்க. உங்களுக்கு ஒவ்வொரு செடியும் என்னால் காட்ட முடியலன்றதுனால தான் இப்படி வந்து உங்களுக்கு தொலைவாக காட்டுறேங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா காயோடு இருக்குது பாருங்கள். சூப்பராக பாருங்கள் காய். இந்த மாதிரி கத்திரிக்காய் செடியை அப்பப்போ கொஞ்சம் நம்ம வந்து இடம் மாற்றிட்டே தாங்க இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி கொஞ்சம் வராதுங்க செடிங்களுக்கு. பாருங்கள் காய் பாருங்கள் எப்படி தொங்குது பாருங்கள். நல்லா ஹைட்டுங்க செடிங்க, நல்லா வளர்ந்துருக்குது பாருங்கள். பாருங்கள், வாட்டர் ஆப்பிளும் பார்த்தீங்கன்னா பூ வச்சது பாருங்கள், காயாக மாறிடுச்சு பாருங்கள். என்ன அழகாக இருக்குது பாருங்கள் கலர். இது பிங்க் கலருங்க, மினி பிங்க் கலரில் உங்களுக்கு வந்து இந்த வாட்டர் ஆப்பிள் காய் வைக்குங்க. வாங்க அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் செடியை பார்க்கலாம். கொத்தவரங்காய் பாருங்கள், பூ வச்சு காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். எல்லாம் மழைக்கு அப்படியே நனைஞ்சிட்டு இருக்குதுங்க பாருங்க. கொத்தவரங்காய் செடியும் நல்லா வளர்ந்துட்டு வருதுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 செடி நல்லா பெரிய செடி இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நான் விதை நட்டதுங்க, நட்டு மறுபடியும் வந்ததுங்க இதெல்லாம்.
ஏன்னா செடி பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு அப்படியே பட்டு போயிடுச்சுங்க. அப்புறம் மறுபடியும் விதை நட்டங்க. பார்த்தீங்கன்னா இப்போ 9 பேக் இருக்குதுங்க. இது ரெண்டு பெரிய செடிங்க. 9 பேக்கு கொத்தவரங்காய் செடி இப்போ இருக்குதுங்க பேக்கில். இப்போ நல்லா வளர்ந்துட்டு வருது பாருங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக பெய்யக்கூடாது. கிளைமேட் நல்லா இருந்தால் தாங்க கொத்தவரங்காய் நல்லா வளருது. இல்லைன்னா கொஞ்சம் இந்த கொத்தவரங்காய் வளர்க்குறது வந்து கொஞ்சம் பெரிய டாஸ்க்காக தாங்க இருக்குது. பூச்சி சாப்பிட்டு போயிடுச்சுங்க. அந்த மாதிரி இந்த இலை மட்டும் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து சாப்பிட்டு போயிடுதுங்க. பாருங்கள், இந்த கத்திரிக்காய் செடி என்ன அழகாக வளர்ந்ததுங்க. பூரா பாருங்கள் எப்படி சாப்பிட்டுக்குது பாருங்கள். கொத்தவரங்காய் செடியும் சூப்பராக 9 பேக்குங்க அழகாக வளர்ந்து வருது பாருங்கள். வெண்டைக்காய் செடியும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே ஒரு செடி இருக்குதுங்க, இங்கே ஒரு செடி இருக்குது, இங்கே 2 வளருது பாருங்கள், இங்கே ஒரு செடி இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இங்கே 4 செடி இருக்குதுங்க. 5 பாருங்கள், என்ன அழகாக சொரக்காய் செடியெல்லாம் சூப்பராக வளர்ந்துட்டு வருதுங்க. சொரக்காய் செடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேக் இருக்குதுங்க. பீன்ஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு பெரிய பேக்கில் பீன்ஸ் 3 செடி வளருது பாருங்கள். இது பீன்ஸுங்க. இங்கே ஒரு செடி பேக்கில் இருக்குதுங்க, இது ஒரு பேக் இருக்குதுங்க. பீன்ஸுமே நம்ம வந்து 2 பேக் போட்டு வச்சுருக்குறோங்க. சொரக்காவும் பாருங்கள் நல்லா கொடி ஏறத்துக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் கூட எருவு போடும்போது பாருங்கள் சின்ன செடியாக இருந்தது, 3 நாள்லேயே பாருங்கள் எவ்வளோ ஹைட் வளர்ந்துருக்குது பாருங்கள். எருவு போட்டோம்னா இதுதாங்க ரிசல்ட்டு. டக்குன்னு நம்மளுக்கு வந்து வளர்ந்துருங்க. பாருங்கள் அரும்பு எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சூப்பராக அரும்பு வருது பாருங்கள் செட்டைக்கு செட்டைக்கு. எருவு போட்ட உடனே உங்களுக்கு வந்து டக்குன்னு வளர்ச்சி பார்க்கலாங்க. பாருங்கள் சிகப்பு முள்ளங்கி பாருங்கள் எவ்வளோ ஹைட் வளர்ந்துருச்சு பாருங்கள். வீடியோ போட்டு உங்களுக்கு 2 நாள் தாங்க ஆகுது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ச்சி பாருங்கள். தக்காளி செடியும் பாருங்கள், லைப்ரரி தக்காளியும் சூப்பராக வளர்ந்துருக்குது பாருங்கள். அப்படியே ஓரெல்லாம் உங்களுக்கு காட்டுறேங்க. டமட்டோ அவரையும் பாருங்கள், காய் பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள். காய் காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க டமட்டா அவரையும். செடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக வளர்ந்துட்டு வருதுங்க. காலிஃப்ளவரும் பார்த்தீங்கன்னா 2 பேக் இருக்குதுங்க பாருங்கள், சூப்பராக வளர்ந்துட்டு வருது பாருங்கள். இதில் ஒரு செடி, இதில் 2 செடி இருக்குதுங்க. மொத்தம் 3 செடி இப்போ காய் கொடுக்குற ஸ்டேஜில் இருக்குதுங்க. 4 செடி பார்த்தீங்கன்னா இளஞ்செடி இருக்குதுங்க. கோஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குது பாருங்கள் கோஸ். நான் எதில் மட்டும் அப்படியே அடியிலேருந்து எதில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. தண்ணி பாருங்க அப்படியே எப்படி நிற்கிது, சூப்பராக இருக்குது பாருங்கள் இலை. இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கணும்னா நம்ம சமைச்சிக்கலாங்க. ரெண்டு ரெண்டு லீஃபாக ரெண்டு ரெண்டு லீஃபாக இப்படி கட் பண்ணிக்கிறேங்க. நல்லா கழுவிட்டு சமைச்சிக்கலாங்க. அடுத்து இளஞ்செடி பாருங்கள் கோஸ். இங்கே ஒரு வெண்டைக்காய் செடி பாருங்க, ரெண்டு செடி இங்கே வளருது பாருங்க. மொத்தம் ஒரு 7 செடி வச்சுருக்குறேங்க. சூப்பராக வளர்ந்துட்டு வருது பாருங்க வெண்டைக்காய். வெண்டைக்காவும் இப்போ ரெடி ஆகிட்டுக்குதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க வெண்டைக்காய்.
என்னால் வந்து கார்டன் ஃபுல்லாக உங்களுக்கு காட்ட முடியலைங்க. ஏன்னா வந்து விதை என்னென்ன விதை நடுறேன் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதனால் வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மண் கலவையும் காமிச்சிருக்கேன், விதை நடுறதையும் காமிச்சிருக்கேன். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பேக்கில் இருக்கிற மண்ணெல்லாம் பாருங்கள், கொட்டி விட்டுட்டுங்க. அதான் எனக்கு பேக்கெல்லாம் பாருங்கள், மண்புழு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதனால தான் கொஞ்சம் பேக்கெல்லாம் கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்ணலாம். ஒரு பழைய சொரக்கா சீட்லாம் இப்போ எடுத்துட்டுங்க.
அதை வந்து பார்த்திங்கன்னா மண்ணை வந்து கீழே கொட்டிட்டு அதில் நான் வந்து எருவு கலந்து புது மண் கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தாங்க விதை நடுறேன். ஏன்னா இப்போ வந்து அப்படியே நான் நடுறது இல்லைங்க. இப்போலாம் என்ன பண்ணுறேன், புது மண் கொஞ்சம் இப்போ மிக்ஸ் பண்ணுறேங்க. மண்ணு பழைய மண்ணுக்கும் புது மண்ணுக்கும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தாங்க இப்போ விதை நடுறேன். ஏன்னா பழைய மண்ணிலே நம்ம விதை நடும் போது நம்மளுக்கு வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாகுதுங்க. என்ன தான் நம்ம ஆட்டு எருவு போட்டாலுமே அது வளர்ச்சி கொஞ்சம் கம்மி தாங்க வருதுங்க. ஏன்னா ஒவ்வொரு பேக்கினுடைய வேர் பாருங்கள் எவ்வளோ வேர் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற சத்து பூரா அது உறிஞ்சிருதுங்க. அதனால் புது மண் கொஞ்சம் போட்டு ஆட்டு எருவும் கொஞ்சம் போட்டு தாங்க இந்த மண்ணை வந்து நான் கலக்க போகிறேன். கலக்கி தாங்க நான் வந்து விதையே நட போகிறேன். ஏன்னா நான் ஆட்டு எருவு போடுறது பார்த்திங்கன்னா நல்லா மக்கின எருவுங்க. அதனால் பார்த்திங்கன்னா அது 10 நாள் வச்சு நாம் நடணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிர் காலத்தில் ஆட்டு எருவெலாம் நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ செடிங்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே செடிங்களுக்கு வந்து எருவு இப்போ கொடுக்கலாங்க. நல்ல சீசனுங்க இப்போ எருவு கொடுக்கறதுக்கு. என் வீடியோக்கு ஆதரவு கொடுக்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கமெண்ட்டு கொடுக்குறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றிங்க.
பாருங்கள், மண்ணெல்லாம் கொட்டி நல்லா பரப்பி விட்டாச்சுங்க. பரப்பிட்டு இப்போ எருவு கொட்டுறோம் பாருங்கள். எருவு பாருங்க, நல்லா மக்கிட்டு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா மக்கிட்டு இருக்குதுங்க எரு. இப்போ நம்ம இதோட கொஞ்சம் புது மண்ணும் கொஞ்சம் கலக்கிறோங்க. பாருங்க, புது மண்ணும் கொஞ்சம் போட்டுக்கிறோங்க. இந்த எப்பவுமே கொஞ்சம் இப்போ மண் பார்த்தீங்கன்னா புது மண்ணு கொஞ்சம் கலந்து போட்டு நம்ம பயிரிட்டோம்னா கொஞ்சம் நல்லா வளருதுங்க. அதுக்கு வேண்டி இப்போ பேக்கை நம்ம ரீப்ளேஸ் பண்ணும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா புது மண்ணு கொஞ்சம் கலந்து கலந்தாங்க நான் வந்து இப்போ பேக் பிடிக்கிறேன். பாருங்க, ஒரு 10 பேக் பாருங்கள் காலி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பேக்கு தான் இப்போ வந்து மண் ரப்படுங்க. 10 பேக்குமே பார்த்தீங்கன்னா லாங் பீன்ஸு 3 வகையாக விதை நடுறாங்க. என்னென்ன விதை நடுறேன் அப்படின்றது தாங்க வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். கலக்கிட்டு உங்களுக்கு பேக்கை அள்ளி வச்சுட்டு விதை நடும் போது காட்டுறேங்க. ஏன்னா இது லென்த்தாக போயிடுங்க வீடியோ, அதனால் கட் பண்ணுறேங்க. வாங்க, சக்கரவள்ளி கிழங்கு கட்டிங்ஸ் எடுக்கலாம். இந்த செடி பிடுங்கி போட்டதுலேருந்தே நம்ம கட்டிங்ஸ் வச்சுக்கலாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கட்டிங்ஸ் வச்சு விட்றோங்க. இந்த மாதிரி நல்லா சட்டை சட்டையாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நாலா பக்கமும் நம்மளுக்கு வந்து வேர் வருங்க. வாங்க, எப்படி நடுறதுன்னு நான் காட்டுறேன். நல்லா கொஞ்சம் படுக்க வச்ச மாதிரி நட்டு விடுங்க.
நல்லா இப்படி முத்தனை கட்டையாக பார்த்து எடுத்து ஒவ்வொரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு குச்சி நடுறோங்க. ஏன்னா ஒன்றா நட்டோம்னா காய் சரியாக வைக்கல, பார்த்தா காய் சரியாக இல்லைங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ரெண்டு ரெண்டு வைக்கிறோங்க. எப்பவுமே பேக்கில் நான் ரெண்டு செடி வைக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணங்க. ஏன்னா ஒரு செடி வச்சோம்னா சரியாக வரமாட்டேங்குதுங்க. ரெண்டு செடி வச்சோம்னா போட்டி போட்டுன்னு வளருதுங்க. இதில் ஏதாவது பட்டு போயிட்டாலும் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று நட்டு விடலாங்க. பட்டு போனாலும் போயிடுங்க. அதனால இந்த மாதிரி நட்டு விட்டோம்னா ரெண்டு பேக் கிழங்கு வருங்க. அடுத்து 4 மாதத்துல நம்ம மறுபடியும் அறுவடை பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் இது எடுக்கலைங்க. இந்த செடி அறுவடை பண்ணும் போது தான் அந்த கிழங்கு எடுக்கணுங்க. ஏன்னா இப்போ இருந்த மேலாக்க இருந்த ரெண்டு கிழங்கு எடுத்துட்டுங்க. பெருசாக கிழங்கு தெரியல, அதனால விட்டுட்டுங்க. வாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா விதை நடலாம். பாருங்க, இதில் 3 வகையான லாங் பீன்ஸ் இருக்குதுங்க. அதாவது இது ஒரு வகைங்க, பச்சை கலருங்க. இது வெள்ளை கலருங்க. உங்களுக்கு விதைக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணுன்றதுக்கு வேண்டி நான் இப்படி எடுத்து வைக்கிறேங்க. இது வெள்ளை கலர் லாங் பீன்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலருங்க. அதாவது கொஞ்சம் பிங்க் கலர் ஷேடாக வருதுங்க இந்த லாங் பீன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் முத முதல்ல மாடி தோட்டம் வச்சிருக்கும் போது இந்த காயிலேருந்து நான் அறுவடை பண்ணி விதை எடுத்ததுங்க. நான் இன்றைக்கி அந்த விதையை கண்டுபிடிச்சேங்க. அதை தான் நட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த விதையை இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. ஏன்னா இப்போ இது 2 வருஷத்தினுடைய விதைங்க. இது முளைக்குதா இல்லையான்னு பார்க்கணுங்க. வாங்க நட்டு பார்க்கலாம். பாருங்க, மண்புழு பாருங்க எப்படி துடிச்சிட்டு இருக்குது பாருங்க. ஒரு பேக்கு ரெண்டு ரெண்டு கொட்டை நடுறாங்க. இது இப்போ 2 வருஷத்துக்கு கொட்டை தாங்க. எப்படி முளைக்குதுன்னு பார்க்கலான்னு நடுறாங்க. நான் உங்களுக்கு முளைச்சதும் நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேங்க. ஒவ்வொரு பேக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கொட்டை நடுறாங்க. இது ஒரு 2 பேக் போட்டு விட்றாங்க. இது இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது. அதனால் ஒரே பேக்கில் 3 விதையும் நட்டு விட்டுங்க. ஒன்று முளைச்சாலும் முளைக்கலனாலும் பிடுங்கி நட்டுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் லாங் பீன்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா இது நம்ம விதை தாங்க. இது இப்போ விளைஞ்சது தாங்க. அதனால் இது முளைச்சிரும். 3 விதை நட்டு விட்றோங்க. இது கொடி ரொம்ப அதாவது வேர் அதிகமாக போகிறது இல்லைங்க. 3 கொடியே வளர்த்தலாங்க ஒரு பேக்கில். ஆட்டோருக்கு கொடுத்து நம்ம 3 கொடி அழகாக வளர்த்த முடியுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை லாங் பீன்ஸுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் செடி தப்பமாக வளருங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கு ரெண்டே ரெண்டு கொட்டை நடுறாங்க. இந்த பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா 15க்கு 15ங்க. ஒரு பேக்கு ரெண்டு ரெண்டு கொட்டை நடுறாங்க. இது கரெக்டாக பேக் சரியாக போயிடுச்சுங்க. வாங்க வெண்டைக்காய் ஒன்று பாருங்கள், நல்லா திரட்சியாக இருக்குது, கட் பண்ணிக்கலாம். சூப்பரான வெண்டைக்காங்க.
கிழங்கு அறுவடையும் உங்களுக்கு காட்டுறேங்க அறுவடை வீடியோவில். அடுத்த வீடியோ உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.